வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு, நான் இரண்டு அறிவிப்புகள் வழங்குகிறேன். அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வங்கி ஏல சொத்துக்களை வாங்கி விற்பனை செய்து லாபம் ஈட்ட நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இப்போதே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள். நான் உடனடியாக பதிலளிப்பேன். வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், எளிதானது. உடனே அழைக்கவும் 8122414652. உங்கள் ஒரு நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வங்கி ஏல சொத்துக்களை வாங்க விரும்பினால் எங்கள் பெயரை ரெஃபர் பண்ணவும். உங்கள் வெகுமதியை பெறுங்கள். 1080 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. காரணை தாங்கல் 302 ஃப்ளாட்டுங்க. 375 square feet plus 395 square feet. UDS வந்து 375 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 226 ஸ்கொயர் ஃபீட்டு, 395க்கு வந்து 239 square feet sir. Super UDS. Approximately 70%க்கு மேலே வரும் போல இருக்குது. 12,61,000 ரூபா சாவி பேங்க்கில் இருக்குது. 27 பிப்ரவரி ஏழுங்க. நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இதில் வந்து சாவி பேங்க்கில் இருக்குது, சாவி வந்து பேங்க்கில் இல்லைன்னு சொல்லுவேன். சாவி பேங்க்கில் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அங்கே உள்ளே யாரும் குடியிருக்கலை, சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணுன்னா நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இன்னொன்று வந்து சாவி வந்து பேங்க்கில் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா உள்ளே வந்து டெனண்ட் யாராவது குடியிருக்கலாம், இல்லைன்னா லீஸ் ஹோல்டர் குடியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓனரே குடியிருக்கலாம். ஸோ இவங்களை வெளியே அனுப்பிட்டு சாவியை வாங்கி பேங்க்கு உங்கள்கிட்ட கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா. அதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். சீரியல் நம்பர் 1081 அடுக்குமாடி தையூர் 855 சதுரடி, யூடிஎஸ் 65 சதுரடி, விலை வந்து 16,20,000. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து 27 பிப்ரவரி 2026. 1082 சீரியல் நம்பர். கட்டடம்னா பில்டிங், பில்டிங்னா ஐ மீன் வீடு. வேட்டைக்கார குப்பம் 13,939 சதுரடி, 28,70,000. சாவி பேங்க்கில் இல்லைங்க. அதாவது ஏழாம் தேதி வந்து 27 பிப்ரவரி 2026. அப்புறம் 1083 சீரியல் நம்பர். மனைனா காலி இடம், நெரும்பூர் 2335 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 8,33,000. ஏலம் வந்து 27 பிப்ரவரி 2026. இப்போ 1084 சீரியல் நம்பர். காலி இடம், கரூர் கிராமம், 1500 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 6.75 லட்சம். ஏலம் 27 பிப்ரவரி 2026.
1085 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நெல்லிக்குப்பம் 854 சதுரடி, யூடிஎஸ் வந்து 500 சதுரடி, விலை வந்து 20 லட்சம், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து 27 பிப்ரவரி 2026. 1086 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நீலமங்கலம் 544 சதுரடி, யூடிஎஸ் வந்து 359 சதுரடி, விலை வந்து 11,57,000, வங்கி சாவியில் இல்லை. 27 பிப்ரவரி ஏலங்க. 1087 சீரியல் நம்பர் கட்டிடம் ஏலத்து, அதாவது வீடு கோலடி 1020 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 50 லட்சம், சாவி வந்து வங்கியில் இல்லை. ஏலம் வந்து 26 பிப்ரவரி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. இரண்டாம் கட்டளை, விலை வந்து 28 லட்சம், சாவி வந்து பேங்க்கில் இல்லை. ஏலம் வந்து 26 பிப்ரவரி ஏலம். 1089 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நொளம்பூர் யூடிஎஸ் வந்து 817 சதுரடி, விலை வந்து 65 லட்சம், சாவி பேங்க்கில் இல்லை. 13 மார்ச் 2026 ஏலம். 1090 மனை ஆங்காடு 1105 சதுரடி, விலை வந்து 18,85,000, சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து 27 பிப்ரவரி 2026. 1021 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. படூருங்க 1068 சதுரடி, யூடிஎஸ் வந்து 562 சதுரடி, விலை வந்து 30 லட்சம், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து 27 பிப்ரவரி ஏலம். 1092 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கூடுவாஞ்சேரி 995 சதுரடி, யூடிஎஸ் வந்து 417 சதுரடி, வங்கி வந்து கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 26,50,000, ஏலம் வந்து 27 பிப்ரவரி. 1093 சீரியல் நம்பர் மனை ஏலத்துக்கு வந்துட்டு கொண்டவாகம் 2000 சதுரடி, விலை வந்து 30 லட்சம், சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. 27 பிப்ரவரி ஏலம். 1094 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மடவலாகம் 1400 சதுரடி, யூடிஎஸ் வந்து 600 சதுரடி, விலை வந்து 36 லட்சம், சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் 26 பிப்ரவரி. 1095 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்து மடவலாகம் 850 சதுரடி, யூடிஎஸ் வந்து 350 சதுரடி, விலை வந்து 21 லட்சம், சாவி பேங்க்கில் இருக்குது. 26 பிப்ரவரி ஏலம். 1096 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வண்டலூர் 1135 சதுரடி, யூடிஎஸ் வந்து 325 சதுரடி, விலை வந்து 65,59,000, சாவி பேங்க்கில் இல்லை. 27 பிப்ரவரி 2026. 1037 1097 சீரியல் நம்பர் நிலம் வள்ளூர் 43,560 சதுரடி, விலை வந்து 65 லட்சம், சாவி வந்து பேங்க்கில் இல்லை. 26 பிப்ரவரி ஏலம். 1098 நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. கூத்தனூர் 2973.5 சதுரடி, விலை வந்து 60 லட்சம், சாவி வந்து வங்கியில் இல்லை. 26 பிப்ரவரி ஏலம். 1099க்கு கட்டணம் ஈக்காட்டுத்தாங்கல் 1900 சதுரடி, விலை வந்து 1 கோடி, சாவி பேங்க்கில் இல்லை. ஏலம் வந்து 26 பிப்ரவரி 2026. 1100 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. காட்டுப்பாக்கம் 950 சதுரடி, யூடிஎஸ் 312 சதுரடி, விலை வந்து 45 லட்சம், சாவி வங்கியில் இல்லை. ஏலம் வந்து 26 பிப்ரவரி 2026. 1101 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. காட்டுப்பாக்கம் 950 சதுரடி, யூடிஎஸ் 312 சதுரடி, விலை வந்து 45 லட்சம், சாவி பேங்க்கில் இல்லை. 26 பிப்ரவரி ஏலம். 1102 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சோழிங்கநல்லூர் 444 சதுரடி, யூடிஎஸ் 253 சதுரடி, வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 18,79,000, சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து 26 பிப்ரவரி. 1103 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஊரப்பாக்கம் 1001 சதுரடி பில்டப் ஏரியா, யூடிஎஸ் வந்து 462 சதுரடி, விலை வந்து 21,42,000, சாவி பேங்கில் இருக்குது. ஏலம் வந்து 26 பிப்ரவரி. 1104 சீரியல் நம்பர் அடுக்குமாடி நெமிலிச்சேரி 496 சதுரடி, யூடிஎஸ் வந்து 202.96 சதுரடி, விலை வந்து 11,09,000, சாவி பேங்க்கில் இருக்குது. ஏலம் வந்து 26 பிப்ரவரி 2026. 1105 சீரியல் நம்பர் கட்டிடம் ஏலத்துக்கு வந்திருக்கு. வேளச்சேரி 1682 சதுரடி, விலை வந்து 1,80,00,000, சாவி பேங்க்கில் இல்லைங்க. ஏலம் வந்து 13 மார்ச் 2026. 1106 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அயனாவரம் 1300 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி, விலை வந்து 53 லட்சம், சாவி பேங்க்கில் இல்லை. ஏலம் வந்து 27 பிப்ரவரி 2026. 1107 சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பெருமாப்பட்டுநல்லூர் 1170 சதுரடி, யூடிஎஸ் 386 சதுரடி, விலை வந்து 43 லட்சம், சாவி பேங்க்கில் இல்லை. ஏலம் வந்து 27 பிப்ரவரி 2026. 1108 கட்டிடம் ஏலத்துக்கு வந்திருக்கு. அதாவது வீடு மீனம்பாக்கம் 1107 சதுரடி, 47 லட்சம், சாவி பேங்க்கில் இல்லை. பொஷன் எடுத்து தரணும், வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். 27 பிப்ரவரி ஏலம். எங்களிடம் கடன் உதவி கிடைக்கும். அதாவது நீங்கள் இப்போ நான் போட்டிருக்கேன்ல இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி நான் உங்களுக்கு முடிச்சு தரேன். பேங்க் லோன் வேணாலும் அதுவும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். அதாவது அது இன்னொரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சார் ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட வாங்கினா மட்டும்தான் நான் வந்து நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி எங்கே வேணாலும் வாங்கிக்கோங்க, அது ஏழை சொத்தாக இருக்கலாம், இல்லைன்னா ஓனர்லேருந்து வாங்கின ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு லோன் மட்டும் வேணும், வங்கி லோன் மட்டும் வேணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். 8122414652, 8122414652. மொபைல் வந்து 9445817652, 9445817652.
மொபைல் நம்பர் பிஸியாக இருந்தால் உடனே வாட்ஸ்அப் செய்யுங்க, நான் விரைவில் தொடரும். ஏன் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும்? உடனே சார், இப்போ வந்து உங்களுக்கு லோன் தேவைப்படாமல் இருக்கலாம், இல்லை ப்ராப்பர்ட்டி தேவைப்படாமல் இருக்கலாம், எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவைப்படும். அப்போ அந்த நேரத்தில் என்னுடைய நம்பரை தேடி அலைய வேண்டாம். அதனால் நீங்கள் எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அலர்ட்ஸ் வேறு வந்துகிட்டு இருக்கும். அது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், இலவச ஆலோசனை தரேன். அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் லைக் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் கூகுள்லேருந்து நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமானவற்றை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.